சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவை என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நல்லா அக்கா தங்கச்சியாட்டா ஒரே மாதிரி முகலட்சணத்தில் நல்லா கருப்பு சட்டையில் மொட்டையில் நல்லா அதிக கறவை திறனில் இளமாடாக வாங்கி ஒரு அஞ்சாறு இதுக்கு தெளிவாக வச்சுக்கோன்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு ரெண்டுமே சூப்பரான கிடாரி இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த ஜோடி மாடுகள் பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. இந்த ரெண்டு மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே ஆறு ஆறு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. ரெண்டுமே பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே கண்டு போகிற கண்டிஷன் இருக்குதுங்க. ரெண்டுமே பாருங்கள், நல்லா ஒரே மாதிரியான கலர் மேட்சுங்க, நல்ல மடி செட்டுங்க. ரெண்டுமே கன்று போகிறதுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே கன்று போட்டுங்க. இருபது நாளுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக வச்சுக்கலாங்க. ரெண்டுமே சுழி சுத்தம், உடம்பு சுத்தம், மடியாம் சுத்தம், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு தண்ணி தீனி மேய்ச்சல் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ரெண்டுமே நல்லா மேய்ச்சல்லையே இருந்த மாதிரி தான் இருங்க. நல்லா கிளைமேட்டுக்கு எந்த ஒரு வெயில் கிளைமேட்டுக்கு செட் ஆகுங்க. நல்லா கண்ணுக்குடியிலேருந்து நல்லா மேய்ச்சல்லையே இருந்த மாதிரி தாங்க. நல்லா ஹெச்எப் மாடு, நல்லா கிளைமேட் செட் ஆகிற மாதிரி, நல்லா அதிக கறவை திறனில் மாடு பார்க்குறவங்களுக்கு சூப்பரான மாடுங்க. ரெண்டுமே ஜோடியாக ஒரு முப்பத்தஞ்சு லிட்டர் கறக்குங்க. ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் அப்படியே ரெண்டு மாடு எடுத்துக்கணுங்கிறது தாராளமாக எடுத்துக்கலாங்க. இல்லை செப்பரேட்டாக ஒரு மாடு வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே தலைச்சனுங்க, ஆறு ஆறு பல்லுங்க. இந்த தெளிவான கிடாரிங்க. நல்லா நெட்டு நீளத்தில் எலும்பு கணத்தில் ரெண்டுமே சூப்பரான கிடாரிங்க. தேவைப்படுச்சுன்னு எடுத்துக்கலாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. விற்பனைக்கு முதலாவது பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கருப்பு சட்டையில் மொட்டையில் விரும்பி வாங்குறதுக்கு சூப்பரான கிடாரிங்க. இது கன்று போடுறதுக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்கு ஜாஸ்திங்க. மடிச்சிட்டு பாருங்க, காம்பு பாருங்க எப்படி இருக்குன்ட்டுங்க. ஒரு நாலு ஈத்து அஞ்சு ஈத்து கறந்த மாடாட்டா காம்பு நல்லா நீள நீள காம்புங்க. ஒரு ஒரு பத்து நாள் நல்லா மடி இறங்கிருங்க. பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ள மாடு கன்று போட்டுக்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா எலும்பு கணத்தில், நல்லா நெட்டு நீளத்தில், சுழி சுத்தத்தில், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு தண்ணி தீனி மேய்ச்சல் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. தெளிவான கிடாரிங்க. ஒரு தலைச்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டரில் அசால்ட்டாக கறக்குங்க. நல்லா காம்பு பாருங்க, இந்த காம்புக்கு தகுந்த நல்லா மடி சீட்டு வருங்க. நல்லா அடைச்ச பை வருங்க. மடி ஒன்று நல்லா மடி வச்சு கன்று போடுங்க. இன்னொரு பத்து நாள் நல்லா மடி இறங்கிருங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளுக்குள்ளே மாடு நல்லா கன்று போட்டுக்குங்க. ஒரு தலைச்சனுக்கு ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க மாடை பொறுத்தளவுக்கு. அடுத்தடுத்த இதுக்கும் மாடும் பெருசாங்க, கறவையும் கூடி வருங்க. நீங்கள் ஜோடியாக ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் அப்படி ரெண்டு மாடு வேணும் எடுத்துக்கலாங்க. சில செப்பரேட்டாக இந்த ஒரு மாடு வேணும் நம்ம எடுத்துக்கலாங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா ஹைட்டில், நல்லா நெட்டு நீளத்தில், மடியாமல் சுத்தத்தில், சுழி சுத்தத்தில், நல்லா தனித்தீனி மேய்ச்சல் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. யார் வேணால் பிடிச்சிக்கலாங்க. உடம்பு கூச்சம் மடி கூச்சம் எதுவுமே இல்லைங்க, எல்லாம் தெளிவாக இருக்குங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு பண்ணி மாட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. மாடு மேய்ச்சலுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னுங்க. நல்லா மேய்ச்சல் கடை வந்தால் சரிதானுங்க. நல்லா கண்ணுக்குடியிலிருந்து நல்லா மேய்ச்சலையும் இருந்த மாடு தானுங்க. நீங்கள் மாடு பிடிச்சதுன்னா நீங்கள் வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்றலாங்க. இல்லை நீங்கள் நேர்வை பக்கமாக இருக்கிறீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் நேரில் வந்து கூட தெளிவாக செக் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாங்க.
அடுத்தது இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரிக்கான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆறு பல்லுங்க, தலையீத்து கிடாரிங்க. இது மொட்டையில் இருக்குதுங்க. ரெண்டுமே நல்லா அக்கா தங்கச்சியாட்டம் ரெண்டுமே மொட்டையில் விரும்பி வாங்கலாம். சூப்பரான கிடாரிங்க. இது சுழி சுத்தம், உடம்பு சுத்தம், மடியாம் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. கிடாரி பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கழிப்புமே கிடையாதுங்க. நாலு காம்பு கருங்காம்பில் பொறுக்கி வச்ச மாதிரி தெளிவாக இருக்குங்க. இது கண்ணு போகிறக்கு அப்படித்தாங்க ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நாளுங்க. இது ஒன்று பத்து நாள் நல்லா மடி இறங்கிருங்க. இதுவும் தலைச்சனுக்கு ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா ஜாதி மாடுங்க. நல்லா பேக் வெயிட் ஆகிட்டு எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தம், மடியாம் சுத்தம், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு தனி தீனி மேய்ச்சல் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. இது நல்லா பைப்படுங்க மாடு. இது தலைச்சனுக்கு ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் அசால்ட்டாக கறக்குங்க. ரெண்டுமே கறவையில் நூறு பர்சன்ட் ஃபெயிலியர் ஆகாதுங்க. நல்லா இந்த மாதிரி தலையீத்து மாடுகள் கருப்பு சட்டையில் வாங்கி விரும்பி வாங்குறவங்களுக்கு தலைச்சனாக வாங்கி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அஞ்சாறு கண்ணுக்கு தெளிவாக கறந்துக்கலாங்க. ஈத்து மாடாக வாங்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நேற்றுக்கிறாங்க, ரெண்டாம் நேற்று இருந்துட்டால் பிரச்சனைங்க. நாளை தந்தி அஞ்சு ஈத்து மாடாக இருந்துட்டால் உங்களுக்கு வாங்கின காசு கண்டிப்பாக லாஸ் ஆக போங்க. அந்த மாதிரி தலைச்சனாக வாங்கிட்டிங்கன்னா ஒரு அஞ்சாறு இதுக்கு தெளிவாக கறந்து வச்சு கொடுக்கலாங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. தெளிவான மாடுங்க. இந்த தலைச்சலில் விரும்பி வாங்குறவங்களுக்கு ஒரு அஞ்சாறு இதுக்கு நல்லா தெளிவாக வச்சு கறக்கணும். மாடு நல்லா குவாலிட்டியாக வேணுங்கிறவங்களுக்கு ரெண்டுமே சூப்பரான கிடாரிங்க. கிளைமேட் பொறுத்த வரைக்கும் எதுக்குமே அதுக்கு பயப்பட தேவையில்லைங்க. எல்லாமே தெளிவாக இருக்குங்க. நல்ல மேய்ச்சலையே இருந்ததாங்க ரெண்டுமே. நீங்கள் தேவைப்படுச்சுங்கன்னா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். தொடர்ந்து நல்ல குவாலிட்டியான மாடுகள் விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.